மக்களோட நலன்ல அக்கறை காட்டுற மாதிரி திட்டங்களை செயல்படுத்தாம மலிவு விலை சரக்கு கோதுமை பீர்னு tasmac மூலமா மது பிரியர்களோட பாக்கெட்ல இருந்து சுருட்டுற வேலையிலேயே அரசாங்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாக சமூக ஆர்வலர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் தரப்புலையும் ஆளும் அரசு மேல அதிருப்தி கிளம்பி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலப்போ மதுக்கடைகளை மூடுவோம்னு திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சு. அந்த தேர்தலில் எதிர்கட்சியானதும் மதுக்கடைகளை அடைங்கன்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின், உதயநிதி உட்பட திமுக காரங்க கருப்பு கொடி பிடிச்சு கண்டன போராட்டம்லாம் நடத்தினாங்க. தமிழகத்துல டாஸ்மாகால பெண்களோட தாலி பறிபோறதா எம்பி கனிமொழியும் ஆவேசம்லாம் காட்டியிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலப்போ மதுக்கடைகளை மூடுறதை பத்தி திமுக எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. ஆட்சியில அமர்ந்த பின்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்ஜெட் கூட்டத்தொடர்ல ஐநூறு மதுக்கடைகளை மூட போறதா அப்போ மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அறிவிச்சாரு. அதுவும் குறைஞ்ச வருமானம் வர்றது, அக்கம் பக்கத்துல வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது, பள்ளிக்கூடம் பக்கத்துல இருக்கிற மதுக்கடைகள், பொதுமக்கள் நீண்ட நாளா எதிர்ப்பு தெரிவிக்கிற மதுக்கடைகள், நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது, கட்டிட உரிமையாளர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்னு தேடி பிடிச்சு கடைகளை மூடுறதாக சொல்லப்பட்டது. tasmac கடைகளை மூடுறதை விட பாட்டில் மேல பத்து ரூபாய் அதிகம் விலை வச்சு விற்கிறது இன்னைக்கு வரைக்கும் மதுப்பிரியர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கு. இந்த கூடுதல் வசூலுங்கிறது அமைச்சருக்கும் திமுகவோட அதிகார மையங்கள் வரைக்கும் போறதாகவும் சொல்லப்படுது. திமுக ஆட்சியிலையும் மூடப்படாத டாஸ்மாகால இன்னைக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய பிரச்சனையாகி இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் கவனத்துல எடுத்துக்காம இன்னமும் tasmac விற்பனையை அதிகரிக்கிறதுலேயே தான் அரசாங்கம் கவனம் செலுத்துறதாக அதிருப்தி கிளம்பி இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு தடவை டாஸ்மாக்ல மதுபானங்களோட விலையை அதிகரிச்சு மதுப்பிரியர்களோட பாக்கெட்ல கைய வச்சாங்க. சமீபத்துல பன்னிரெண்டு வகையான மலிவு விலை மதுக்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு மதுபானத்தோட பேரு வீரன். நூத்தி நாற்பது ரூபாய்க்கு இந்த குவார்டர் மதுபாட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்ப அடிக்கிற வெயிலுக்கு இதமா ஐந்து வகையில புதிய பீர்களையும் இந்த அரசு tasmac மூலமாக விற்க போகுதாம். அதுல ஒண்ணு கோதுமை பீருங்கிறாங்க. வெளிமாநிலத்துல இருந்து விற்பனைக்கு வரப்போற இந்த பீரோட விலை இருநூறு ரூபாய்க்கும் அதிகமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த தகவல் கிடைச்சதும் கோதுமை பீர் வாங்க காசு இல்ல, ரேஷன் கடையில அஞ்சு கிலோ கோதுமைக்கு பதிலா ஒரு கோதுமை பீர் தந்து உதவுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்க நிறுவனர் செல்லப்பாண்டியன் இப்பவே கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே இப்போ வழக்கத்தை விட பீர் விற்பனை அதிகரிச்சிருக்கிற நிலையில பீருக்கு எங்கேயும் தட்டுப்பாடு வந்துடக்கூடாதுன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆர்டரை போட்டிருக்காம் tasmac நிர்வாகம். இந்த கோடை காலத்துல குடிக்க தண்ணி இல்லாம மக்கள் கஷ்டப்படுற நிலையில அதுக்கான தீர்வுக்கான ஆர்வம் காட்டாமலும் மக்களுக்கான புது திட்டங்களை கொண்டு வர ஆர்வம் காட்டாமலும் இருக்கிற அரசாங்கம் இப்படி tasmac வருமானத்துல மட்டும் ஆர்வம் காட்டுறது ஏன்? இதுதான் தமிழ்நாட்டை மதுவிலக்கு மாநிலமா மாத்துறதுக்கான செயல்பாடான சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.